வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் குன்னூரைச் சேர்ந்தவர் முன்னாள் ராணுவ துணை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் பட்டாபிராமன், வயது 78, நேற்று காலமானார். தொடர்ந்து இன்று காலை அவரது உடலுக்கு தேசிய கொடி போர்த்தி வெலிங்டன் ராணுவ மருத்துவமனையில் இருந்து வெலிங்டன் எரிவாயு தகன மையத்திற்கு ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டது. அங்கு ராணுவ பயிற்சி கல்லூரி commandant lieutenant general Virendra Watts, Wellington Madras regiment centre துணை கமாண்டன்ட் குட்டப்பா மற்றும் ராணுவ உயரதிகாரிகள், ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள் மற்றும் குடும்பத்தினர் மலர் வளையம் வைத்து மௌன அஞ்சலி செலுத்தினர். ராணுவ இசையுடன் 42 குண்டுகள் முழங்க ராணுவ மரியாதை செலுத்தப்பட்டு உடல் தகனம் செய்யப்பட்டது. மறைந்த ராணுவ முன்னாள் துணைத் தலைவர் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் பட்டாபிராமன் மேற்கு படைப்பிரிவின் முன்னாள் தலைமை தளபதியாகவும் பின்னர் ராணுவ துணை தளபதியாகவும் இருந்தார். 40 ஆண்டுகள் ராணுவ பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். 2006ஆம் ஆண்டு டிசம்பரில் ஓய்வு பெற்றார். முன்னதாக புனேவில் உள்ள மும்பை பொறியியல் குழு கர்னல் கமாண்டன்டாக 3 ஆண்டுகள் பணியாற்றினார். இவர் தொழில் முறையில் சிறந்து விளங்கி பணிவான நபராகவும் அனைத்து விஷயங்களிலும் அன்பானவராக இருந்ததாகவும் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர்.
Fire. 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 Good. Working position.
Krishnagiri Denkanikottai Jesurajapuram கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி மதலைமுத்து, வயது 60, நேற்று மாலை மாடுகளை சின்னமலை காட்டுப்பகுதிக்கு மேய்ச்சலுக்கு ஓட்டி சென்றார். வெகு நேரமாகியும் வீடு திரும்பாததால் உறவினர்கள் மதலை முத்துவை தேடிச் சென்றனர். சின்னமலை காட்டுப்பகுதியில் காட்டு யானை தாக்கி மதலை முத்து உயிரிழந்து கிடந்ததைக் கண்ட உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த வனச்சரகர் கோவிந்தன் தலைமையில் விசாரணை நடைபெற்றது. காட்டுப்பகுதிக்குள் இருந்து டோலி கட்டி உறவினர்கள் மதலை முத்துவின் உடலை கீழே கொண்டு வந்தனர். மனித வனவிலங்கு மோதலை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறவினர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே மல்லியக்கரை ஊராட்சியில் வேளாண் அறிவியல் துறை சார்பில் 15,68,000 ரூபாய் மதிப்பில் 52 ஓடைகள் மற்றும் கசிவுநீர் குட்டைகள் சீரமைப்பு பணிகள் துவங்கியது. திட்டப்பணிகளை சுற்றுலா அமைச்சர் ராஜேந்திரன் துவக்கி வைத்தார். இதில் கலெக்டர் பிருந்தாதேவி, கலையரசன் MP, திமுக மாவட்ட செயலாளர் சிவலிங்கம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
அந்த கையங்க கொண்டாங்க, அந்த கையில் உட்காந்துக்கோங்க.